غفور رحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயர் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, மனிதனுடைய சராசரியான வாழ்க்கையிலே அவர்களுடைய அன்றாட செயல்முறைகளிலே அவர்கள் கடைபிடிக்கக்கூடிய எல்லா நிலைகளிலேயும் அல்லாஹுக்கு பிரியமான, அல்லாஹனுடைய ரசூலுக்கு பிரியமான நடைமுறை ஒழுக்கங்களை அமைத்துக் கொள்வது ஒரு மனிதனுடைய தார்மீக கடமை. செய்கின்ற செயலையே ஆதத்துகளை இபாதத்துகளாக மாற்றிக்கொள்வது. ஆதத்தென்றால் பழக்கங்கள் சொல்லுமா, பழக்க வழக்கம். ஒரு ஊருக்கு ஒரு பழக்கம் இருக்கும், ஒரு ஊருக்கு ஒரு வழக்கம் இருக்கும். ஆனால் உலகமெல்லாம் இஸ்லாம் என்ன சொல்லுகிறதோ அது ஒரு அழகான கலாச்சார பண்பாடு, அது ஒரு அழகான நெறிமுறை. அது ஈமான் கொண்டவர்கள்தான் பின்பற்ற வேண்டும் என்ற அவசியமில்லை. மனிதன் என்று உள்ளவர்கள், மனிதனாக உள்ளவர்கள் அவர்கள் பின்பற்றுவதற்கும் அவர்களுடைய வாழ்க்கையிலே அந்த செயல்பாடுகளை சொந்தமாக்கிக் கொள்வதற்கும் மிக சால சிறந்த செயல்பாடுகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்காங்க. பாருங்க, ஒரு சின்ன விஷயம்தான். மா ஆபன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஆமன் கத்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுதுமே எந்த ஒரு வேளையிலுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணவை குறை சொன்னது கிடையாது. இது ஒரு செய்தி. சாப்பிட்றவங்க உணவு, இத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறை சொன்னதே கிடையாது. ஆச்சரியமா இருக்கா? நாம குறை சொல்லாத நாளே இல்லை. ஆஹ் இன்னைக்கும் குறை சொல்லுவோம், நாளைக்கு மாத்தமா செஞ்சு வச்சா அதை ஒரு குறை சொல்லுவோம்.
ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு நாள் பொழுது கூட அறுபத்தி மூணு ஆண்டு காலங்கள் வாழ்ந்தாங்கல்ல, ஆனால் தான் சாப்பிட்ட உணவை ஒரு நாள் கூட ஒரு வேளை கூட குறை சொன்னது கிடையாது. மா ஆபன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஆமன் கத்து, எப்பயுமே சொன்னதில்லை. ஆனா என்ன செய்வாங்களா, இனிஸ்தஹாஹு அகலஹு, அவங்களுக்கு பிரியமாக இருந்தா சாப்பிடுவாங்க, பிரியமா இருந்துச்சு சாப்பிடுவாங்க. பையன் கரிகஹு தரக்கஹு, அவங்களுக்கு கொஞ்சம் ஏதாவது வெறுப்பா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஏதோ உப்பு கொஞ்சம் தூக்கலா இருந்துச்சு அல்லது உரப்பு கொஞ்சம் அதிகமா இருந்துச்சு, இருக்க வேண்டிய முறைப்படி இல்லாமல் இருக்கிற நேரத்துல பையன் கரிககு, அவங்களுக்கு கொஞ்சம் வெறுப்பா தெரிஞ்சுன்னா மனசுல என்ன சொல்ல மாட்டாங்க, குறை சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டாங்க, தரக்ககு விட்டுருவாங்க, இல்ல நான் சாப்பிடல. இது எவ்வளவு பெரிய அழகான நாகரிகம், இது எவ்வளவு பெரியான சபை ஒழுக்கம். இந்த செயல்பாடு ஒரு விருந்து கொடுத்தவனுக்கும், ஏங்க நம்ம வீட்டிலேயே கட்டின மனைவி சமைச்சாலா இல்லையா, அவளுக்கு கூட இது எவ்வளவு பெரிய ஒரு திருப்தியை ஏற்படுத்தும் குறை சொல்றதை விட. அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு நாள் கூட எந்த ஒரு உணவையும் குறை சொன்னது கிடையாது. பிடிச்சா சாப்பிடுவாங்க, பிடிக்கலன்னா விட்டுருவாங்க. ஆனா அருமையான சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, இளைஞர்களே, இன்றைய நமது உணவிலே நாம் நடந்து கொள்ளக்கூடிய விதம் எங்கே இருக்கிறது? வானத்துக்கும் பூமிக்குள்ள வித்தியாசம். குறை சொல்லாத நாளே இல்லை. எப்படி செஞ்சு வச்சாலும் ஏதாவது ஒரு குறை, குறை சொல்லாம எந்திரிக்கிறது இல்லை. உட்காரும் போதே முணங்கிட்டு உட்கார்றது, என்னத்தை சமைச்சேன். சாப்பிடும் போது மனுஷன் சாப்பிடுவானா சொல்றமா இல்லையா? இதை நானா இருக்கும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அப்ப இவன் யாரு? தன்னை மனித இனத்திலிருந்து தன்னை தானே இறைக்கிறான். நானா இருக்கவும் இந்த இதை சாப்பிடுறேன், நாய் சாப்பிடுமா? பேசுறமா இல்லையா? இன்னும் சில பேர் கால் எட்டி ஒதிக்கிறோம்லாம் இருக்கா இரணத்தை. ஏன்னா குறைகள் என்பது இன்னைக்கு நிறைந்து காணப்படுகிறது. குறை சொல்லாமல் இருப்பதில்லை. அது தாய் சமைச்சாலும் சரி, தங்கை சமைச்சாலும் சரி, மனைவி சமைச்சாலும் சரி.
அவன் வீட்டுல சாப்பிட்டாலும் சரி, விருந்துக்கு போனாலும் சரி, விருந்துக்கு போனா ரொம்ப ஏகப்பட்ட குறைகள். அவனுக்கு என்ன இல்லாதவனா, இதை போட்டு வச்சிருக்கான் பாரு, டேய் களியை கிண்டி வச்சிருக்கிற, ஏன்டா இதை விட்ட உன்னால் என்ன செய்ய, நல்ல உணவு கொடுக்க முடியாதா? உணவே நல்லா இருந்தாலும் கூட அடுத்து அவன் கொடுத்த உணவிலேயே ஏன் தரமான உணவு கொடுக்கல? இது ஒரு குறை தானே, இது குறைதானுங்களாங்க. எனவே அருமையான சகோதரர்களே, அன்புசால் பெருமக்களே, வாழ்விலே உண்ணக்கூடிய உணவிலே குறைகளை காண்பது என்பது அது ஒரு அறிவுபூர்வமான ஒன்றல்ல. இன்னைக்கு சரி இல்லைன்னா நாளைக்கு சரி பண்ணிக்க போறாங்க, நாளைக்கு சரி பண்ணிக்க போறாங்க. எனவே உணவை குறை சொல்வதற்கு அட பல பேர்த்துக்கு அந்த உணவு கிடைக்காம இருக்கேங்க. எத்தனை நாள் பட்டினி கிடக்கிறான், எவ்வளவு பேர் பிச்சை கட்டு வர்றான், எவ்வளவு பேர் வறுமையில சாவறான், எவ்வளவு பேர் வறுமை கோட்டில் உட்கார்ந்து இருக்கிறான். ஆனா அதெல்லாம் விட்டுட்டு அல்லாஹ் நமக்கு இப்படிப்பட்ட ஒன்ன கொடுத்தானே அப்படிங்கிற ஒரு நினைப்பு இருக்கா? சுக்ரியா இருக்குதா? அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் பொழுது கூட குறை சொன்னது கிடையாது. இதை வாழ்க்கையில பின்பற்றலாமா? சொல்லுங்க, உங்களை தான் கேட்கிறேன், பின்பற்றலாமா? அல்லாஹ் நமக்கு அப்படிப்பட்ட குறையில்லாத தன்மையை, எந்த ஒரு உணவையும் குறை சொல்லாமலையும் அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவானாக. இன்ஷா அல்லாஹ் நாளை சந்திப்போமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து.
قل إن.